குறுகிய காலத்தில் தமிழ் சினிமா ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்தவர் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ். ஒரு நடிகையாக மட்டுமல்லாமல் சமூக பிரச்சனைகளை கவனித்து பல முறை குரல் கொடுப்பவராகவும் ஐஸ்வர்யா இருக்கிறார். தற்போது அவர் சமூக வலைதளத்தில் பகிர்ந்த வீடியோ ஒன்று கவனம் ஈர்த்து வருகிறது. மழையில் தெருவோரம் உறங்கிக் கொண்டிருந்த மக்களுக்கு போர்வை வழங்கி உதவியிருக்கிறார் ஐஸ்வர்யா ராஜேஷ். உறங்குபவர்களை எழுப்பாமல் அவர்கள் மீது போர்வையை போர்த்தும் ஐஸ்வர்யாவின் செயலுக்கும் சமூக வலைதளங்களில் பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. ஐஸ்வர்யா ராஜேஷ் பகிர்ந்த இந்த வீடியோ சில நிமிடங்களிலேயே வைரலானது. இது குறித்து ஐஸ்வர்யா ராஜேஷ் பதிவிட்டுள்ள பதிவில், நான் தெருவோரம் வசிக்கும் மக்களுடன் பேசினேன். ஆதரவற்ற மக்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள். அந்த காட்சி மனதை உடைப்பதாக இருந்தது. 100 ரூபாய் மதிப்புள்ள ஒரு போர்வையை நம்மால் வாங்க முடியும். இதற்கு இரண்டாவது சிந்தனைக்கு இடமில்லை. வானத்தையே கூரையாக கொண்டு குளிரில் நடுங்கி கொசுக்கடியால் அவதிப்படும் அந்த மக்களுக்கு நாம் அனைவரும் சேர்ந்து அரவணைப்பு கொடுப்போம் என்று பதிவிட்டுள்ளார். மேலும் அக்டோபர் மாதம் மொய் விருது என்ற தன்னார்வ அமைப்புடன் மீண்டும் சந்திப்போம் என்றும் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கம்பளி அன்பின் சின்னம் என்றும் நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கூறியுள்ளார். தேவைப்படுபவர்களுக்கு இதுபோல போர்வை வாங்கி வழங்குமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழ், தெலுங்கு மட்டுமின்றி மலையாளம் மற்றும் ஹிந்தியிலும் தனக்கென ஒரு இடத்தை பிடித்த நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் கடைசியாக தெலுங்கில் வெளியான சங்கராந்திக்கு வஸ்துனம் என்ற படத்தில் நடித்திருந்தார். காக்கா முட்டை, கனா, ரம்மி, வடசென்னை போன்ற படங்களில் அவரது நடிப்புக்கு பெரும் பாராட்டுகள் கிடைத்தன. தற்போது அர்ஜுனுடன் தீயவர் கொலைகள் நடுங்க என்கிற திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் ஐஸ்வர்யா. இப்படம் விரைவில் திரைக்கு வர உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.